எந்த செயல் செய்யும் முன்பே விநாயகரை முன்வைக்க காரணம் என்ன? ஒன்றுமே இல்லை, சிம்பிள். முதன்மையானவர், அவ்வளோதான். விக்னங்களை தீர்க்கக்கூடியவர். அதனால தான் விநாயகர். விநாயகருக்கு என்ன, எந்த காரியம் ஆரம்பித்தாலும் அவர் ஒரு தடை வரும். அந்த தடை மொத்தமாக வரக்கூடாது, நிம்மதியாக இருக்கணுன்றா விநாயகர் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிக்கணும் எல்லா நல்ல விஷயத்துக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிரகப்பிரவேசம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கடை திறக்கிறதா இருந்தாலும் சரி, சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா பூஜைக்கும், பொங்கல் இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, விநாயகர் ஃபோட்டோவுக்கு ஃபஸ்ட்டு தீபம் காட்டிட்டு தான் மற்றது. விநாயகர் முதற்கண் கடவுள், அவ்வளோதான் அதனுடைய சூட்சமம். அது ஏன் எதுக்கு எல்லாம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் எல்லா விஷயத்திற்கும் ஒரு சூட்சமத்தை வைப்பார். ஒரு மஞ்சளை உருட்டி வைத்தாலே அங்கே விநாயகர் வந்து விடுகிறார். சாணியை பிடித்து வைத்தாலே விநாயகர் வந்து விடுகிறார். அவர் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர், வியாபித்து இருக்கக்கூடியவர். முதலில் அவரை வணங்கிவிட்டு ஆரம்பிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நமக்கு நல்லதையும் சந்தோஷத்தையும் அது தடையில்லாமல் நடக்கும். அந்த தடைகள் வராமல் இருக்கிறதுக்கு விநாயகர் முக்கியம், இவ்வளோதான். ஸோ இதிலெல்லாம் சும்மா ரிஷி மூலம் நதி மூலம்லாம் நோண்டின்னு இருக்காது. விநாயகரை கும்பிடுங்கள், மற்ற தெய்வம்லாம் உங்களை தேடி வரும். நல்லது.